மனிதனே, இங்கு பரலோகங்களும் பாதாளங்களும் சுழலும் அண்டத்தில் வாழ்க்கையின் உண்மை மிக எளிமையானது. ஆனால் அதை புரிந்து கொள்வதுதான் மிகவும் கடினம். நீ வருத்தப்படுகிறாய், உன் முயற்சிகள் வீணாகின்றன என எண்ணுகிறாய். ஏனெனில் வாழ்க்கையில் சூறாவளிகள் நிற்கப்படுவதில்லை. அவை தொடர்ந்து வருகின்றன. ஒவ்வொரு முறையும் உன்னை உடைக்க, ஒடிக்க, கீழே தள்ள முயல்கின்றன. ஆனால் கேள், என் திருநெற்றி கண் பார்த்ததோர் மரம் பற்றி கூறுகிறேன். அது உனக்கே ஒரு அனுபவமாகட்டும். காட்டுப் பகுதிகளில் ஒன்று. வானம் எப்போதும் அமைதியாக இல்லை. கொந்தளிக்கும் மழை, சூறாவளி காற்று, மின்னலின் கோபம் எல்லாவற்றையும் அந்த இடம் சந்தித்தது. அந்த இடத்தில் இருந்தது ஒரு மரம். மற்ற மரங்களைப் போல் பெரியதாக வளரவில்லை. ஆனால் அதன் வேர்கள் அதிகமாக இருந்தது. மழை விழும் போது அது துடிக்கவில்லை. காற்று வீசும் போது அது சாய்ந்தது. ஆனால் சாய்ந்த போதும் அது வேரை இழக்கவில்லை. காரணம், அது உனக்கு ஒரு தத்துவத்தை உணர்ந்திருந்தது. அசையுங்கள், உடையாதீர்கள். விலகுங்கள், வீழாதீர்கள். மாறுங்கள், ஆனால் உங்களை இழந்து விடாதீர்கள். அந்த சூறாவளி நின்ற பின் காடு வெறிச்சோடியது. மரங்கள் விழுந்தன, கிளைகள் உடைந்தன, வேர்கள் வெளியில் பரப்பட்டன. ஆனால் அந்த ஒரே மரம் அது நின்றது. வெறும் நின்றது அல்ல, மேலும் வளரத் தொடங்கியது. மனிதனே, நீயும் அந்த மரம் போல் இருக்க வேண்டும். வாழ்க்கை உன்னை தாக்கும் போது நீ விலகலாம், நீ மடங்கலாம். ஆனால் உன் ஆதாரத்தை, உன் நம்பிக்கையை, உன் உள்ளத்து வேர்களை விடக்கூடாது. அதுவே உன்னை நிலைநிறுத்தும். மற்றவர்கள் உன் அமைதியை ஏமாற்றம் என நினைக்கலாம், உன் மென்மையை பலவீனம் என எண்ணலாம். ஆனால் நான், சிவன், உனது சோர்வின் பின்னால் இருக்கும் அமைதியை உணர்கிறேன். அது ஒரு யோக்கியத்தின் அமைதி. அது ஒரு தன்னம்பிக்கையின் அமைதி. இங்கே நான் உனக்கு சொல்கிறேன், சூறாவளி வந்தால் மரம் அசையும். அது பலவீனம் அல்ல, அது நீண்ட நாட்கள் வாழும் மரத்தின் முதுகெலும்பு. நீயும் மனமுடையாமல் அசைந்து கற்றுக்கொள். நீ அசையும் ஒவ்வொரு தருணமும் உன் வேர்கள் ஆழமாகி போகின்றன. ஒரு நாள் வரும், சூறாவளி மறைந்த பிறகு நீயே நிலைத்திருக்கும் ஒரே மரமாக இருப்பாய். நீ அசைந்து கற்றுக்கொள்கிறாய் என்றால் நான், சிவன், உன்னை விட்டுவிட மாட்டேன். மனிதனே, சூறாவளி முடிந்தது. வானம் சுத்தமாகி போனது. அந்த மரம் நிலை நின்றது. ஆனால் கதை இங்கு முடிவடையவில்லை. அவ்விடம் ஒரு வெறிச்சோடி நிலமாக மாறியது. மற்ற மரங்களின் நிழல் போய்விட்டது. பறவைகள் பாடுவதற்கு இடமில்லை. எல்லோராலும் மறந்து போன இடம் அது. ஆனால் அந்த மரம் மட்டும் வீழ்ச்சி இல்லாமல் தன்னம்பிக்கை அதிகமாய் உணர்ந்தது. ஓர் உண்மை நுட்பத்தை அது தன் உயிரில் கொண்டது. நடப்பு காலத்தின் வலியை புரிந்து கொண்டால் எதிர்காலம் உனக்கே வசப்படும். அதன் கிளைகள் நொறுங்கின. ஆனால் புதிய கன்றுகள் தலை காட்டின. புதிய இலைகள், புதிய வாழ்வு, புதிய உற்சாகம். நிழல் மாறிப்போன இடத்தில் அதுவே சாயல் தந்தது.
மனிதனே, இப்பொழுது கேள். நீ பாதிக்கப்படுகிறாய் என்றால் அது உனது முடிவாக அல்ல. அது உன் மீள்பிறப்பின் தொடக்கமாக இருக்கலாம். வாழ்க்கை உன்னை சோதிக்கும் போது நீ மெதுவாக உருமாறுகிறாய். தீயிலே கம்பி வெந்து வலிமை பெறுவது போல் உன் ஆன்மா வெந்து தெய்வம் காணும் பதமாக மாறுகிறாய். மற்றவர்கள் உன் பழைய கிளைகளை மட்டுமே நினைக்கும். ஆனால் நான், என் திருக்கண்கள் உன் புதிய இலைகளை பார்க்கின்றன. உன் வளர்ச்சியை கவனிக்கின்றன. எப்போது நீ சாய்ந்தாய், எப்போது நீ மீண்டும் நேர்ந்தாய், என் பார்வையில் எல்லாம் பதிவு. அந்த மரம் ஒரு நாள் மற்ற மரங்களின் நினைவாகவே இருந்தது. ஆனால் இன்று அது காடு முழுவதற்கும் தாயாக இருந்தது. அதன் நிழலில் புதிய உயிர்கள் பிறந்தன. அதன் கிளைகளில் புதிய பறவைகள் கூடு கட்டின. ஏனெனில் அது சோதனையை தாங்கியது. அது முறியவில்லை. அது அசைந்தது. ஆனால் அது நழுவவில்லை. நீயும் அந்த மரம் போல இருக்க வேண்டும் உயிரே. சூறாவளியின் பின்னால் இருக்கும் அர்த்தத்தை நீ காண வேண்டும். அது உன்னை அழிக்க வரவில்லை. அது உன்னை பழைய உருவிலிருந்து மாற்ற, உன் உண்மையான வலிமையை உனக்கே காண்பிக்க நான் அனுப்பும் பரீட்சை, நான் அனுப்பும் அருளின் வடிவம். இனி நீ உனது பயணத்தில் பயப்படாதே. அசைய அசைய உன் வேர்கள் ஆழமாகிக் கொண்டிருக்கின்றன. உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். உன்னை விழச் செய்வது எதுவும் இல்லை. நீயே வானத்தை தோடும் மரமாக மாறிவிடுவாய். அதற்காகவே எனது பரிசோதனை.